நடிகை குஷ்பு ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷ செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக இந்த பதிவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Tamil Bright சேனலுக்கு முதல் முறை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. ரஜினி, கமல் உட்பட பல முன்னணி நடிகர்களோட பார்த்தீங்கன்னா குஷ்பு அவங்க வெள்ளித்திரையில் நடிச்சிருக்காங்க. ஸோ நிறையா படங்கள் சூப்பர் ஹிட் ஆகிருக்கு. அதே மாதிரி சின்ன திரையிலையும் மக்கள் மனசை கவர்ந்த நிறையா சீரியல்களில் குஷ்பு அவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நிலையில தான் குஷ்பு அவங்க திருப்பியும் ஒரு சீரியலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரோஜினி அப்படிங்கிற ஒரு புது சீரியலில் தான் குஷ்பு இப்போ நடிச்சிட்ருக்காங்க. இந்த சீரியல் டிடி தமிழ், ஸோ அந்த சேனலில் தான் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஒளிபரப்பாக இருக்குது. சீரியலோட ஷூட்டிங் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இப்போது நல்லா போயிட்டுருக்கு. அதோட ஆக்ட்ரஸ் பானு அவங்க இந்த சீரியலில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னும் ரீசெண்டாக ஒரு சீரியல் ஃபேன் பேஜஸில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சீரியல் அனௌன்ஸ்மெண்ட் குஷ்புவோட ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக இருக்கும். கூடிய விரைவில் இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் இந்த சீரியலுக்காக ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான சின்னத்திரை செய்திகள்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி.